ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து இப்போ தான் நாங்கள் ஷாப்பிங் போயிட்டு வந்திருக்கோம்.
சுத்தி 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 அப்படியே வெளியே வந்துருமா?
என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம்னு தான் இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறோம். இது வந்து எங்கள் இன்பாவுக்கு ட்ரெஸ்ஸு, வருஷ பிறப்பு வருதுல்ல, அதுக்காக ட்ரெஸ்ஸு. பாருங்க, நல்லா குட்டியாக அழகாக க்யூட்டாக இருக்குது.
இங்க பாருங்க பொம்மை.
பொம்மை வேறு வாங்கியிருக்கான் இன்பா. அப்புறம் வந்து ரெயின்போ ட்ரெஸ்ஸும் அப்புறம் ஒரு க்ரீன் ட்ரெஸ்ஸும், அவ்வளோதான்.
ரெயின்போ
இது வந்து டோட்டலாக எவ்வளோ? இது
டோட்டலாக ஒரு அறநூறுபா.
இது மூணும் சேர்த்து அறநூறுபா. நல்லாயிருக்கா? நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அப்புறம் என்ன வாங்கியிருக்கோன்னா, அப்புறம் வந்து ரெண்டு பில்லோ கவர், பில்லோ கவர் வந்து ரெண்டு வாங்கியிருக்கோம்.
அது உடையலமா. இங்க பாரு அம்மா, இங்க பாரு, உடையல.
இது ரெண்டும். அப்புறம் வந்து கோழி குஞ்சு, இங்கே பாருங்கள் சூப்பராக இருக்கா கோழி குஞ்சு. அப்புறமா அது நடந்து வரும், காட்டுறோம் நாங்கள் எப்படி நடக்கும்னு. இங்கே கீழே வச்சா தெரியாது, இங்கே வைக்கிறேன் நான் வரும்.
அப்படியா? அதை சுத்தி விடுவியா?
சுற்றி விட்றேன் சுற்றி விட்றேன். கீ கொடுத்தா நடந்து வருது பாருங்க. நான் வந்து பாருங்க, எவ்வளோ அழகாக வருது பார்த்தீங்களா கோழி குஞ்சு. ஒரே சந்தோஷம் இருக்குது. அப்புறம் வந்து ஸ்கூலுக்காக தான் போனது. ஸ்கூல் யூனிஃபார்முக்காக பாப்கார்ன் வேறு வாங்கியிருக்கோம்.
பாருங்க, பாப்கார்ன் பாப்கார்ன்.
பத்து ரூபா.
பாப்கார்ன் பத்து ரூபா. அப்புறம் ஒயிட் ஷூ, இன்பா குட்டிக்கு தான் எல்லாமே. ஒயிட் ஷூ வந்து ஒரு நானூறுரூபா. இது நல்லா இருக்கா பாருங்கள். எல்லாம் யூனிஃபார்ம்லாம் போடணும், எல்கேஜி போகிறாருல அதனால். அப்புறம் ப்ளூ ஷூ ஷூ எங்க அது பிளாக் ஷூ வேறு இருக்குது. அப்புறம் ரெண்டு கலர் யூனிஃபார்மாக, அதனால் இது வந்து பிளாக் ஷூ. இது இதுவும் நானூறுரூபா.
பாருங்க, குட்டி கோழி, குட்டி குட்டி.
சூப்பராக இருக்கா? நானூறுரூபா இது. அப்புறம் ஒரு செப்பல்,
இரநூறுபா.
இது வந்து இரநூறுபா. பரவாயில்லையா? அப்புறம் என்னென்னு கே அப்புறம் வந்து சாக்ஸ் இங்கே பாருங்கள், இது எல்லாமே ஒயிட் சாக்ஸ் தான். ஒயிட் ஷூவுக்கும் வந்து ஒயிட் சாக்ஸ் தான், பிளாக் ஷூவுக்கும் வந்து ஒயிட் சாக்ஸ் தான். சாக்ஸ் தான் நிறையா செட்டாக வாங்கியிருக்கோம் இது. அப்புறம் வந்து கிளிப் ஐட்டம்லாம், குஷ்பு கிளிப்பு. இது வந்து ஒரு அட்டை, ஒரு அட்டை எவ்வளோ போட்டிருக்கான்? இருபது ரூபா தான் ஒரு அட்டை.
இருபது ரூபா.
இங்க பாருப்பியா, இது கூட.
இதுமா இது வந்து ஜெயச்சந்திரனில் கொடுத்த கார்டு.
ஜெயச்சந்திரன் சரவணா.
சரவணா இங்கே உட்காருமா, இங்கே உட்காரு, மறைக்காது. இது அப்புறம் கிளிப்பு தலைக்கு போட்டுக்கிறது கொஞ்சம் கிளிப்புங்கெல்லாம் நல்லா இருக்கா? கிளிப்பெல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது குட்டி குட்டியாக போட்டு இவ்வளோ போட்டா
உங்களுக்கு எனக்கு
ஸ்டிக்கர் பொட்டு இதெல்லாம்.
அந்த உருண்டை நிறைய கரப்பான்பூச்சி தொல்லை.
அப்புறம் வந்து இது வந்து இந்த இது என்னது ரசக்கற்பூரம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த உருண்டை. இது வந்து ட்ரெஸ்ஸில் அங்கங்கே போட்டு வைக்கிறதுக்கு. இது எவ்வளோ? இது
இருபது ரூபாயா? இருபத்தி ஒரு ரூபா.
இருபத்தி ஒரு ரூபா. நிறைய உருண்டை இருக்கு. ஆனால்
இது நம்ம ரெண்டு பேருக்கு, இன்பாவுக்கு.
இதெல்லாம் ஸ்கூலுக்காக தான், இன்பாவுக்காக தான் போனது. வருஷ பிறப்பு வருது, அவனுக்கு ட்ரெஸ்ஸும் அப்புறம் ஷூ சாக்ஸுக்காக, அப்புறம் பர்ஸு காது குடையிறதுக்கு, இதெல்லாம் தான் ஷாப்பிங்கு. அப்புறம் வந்து சீப்பெல்லாம் கொஞ்சம் வாங்கியிருக்கோம். பேன் வர்ற சீப்பு, இன்பாவுக்கு ஒரு சீப்பு.
இன்பாவுக்கு கஸ்தூரி மஞ்சத்தூள்.
அப்புறம் வந்து இது கஸ்தூரி மஞ்சள் பொடி. அப்புறம் தலையில் போடுற பேண்ட் ஒன்று. அவ்வளோதான். இதெல்லாமே ஃபேன்சி ஐட்டம். அப்புறம் வடைய வரையில் வந்து பூ வாங்கினோம், மல்லிகைப்பூ. இது சீசன் இல்லையா மல்லிகைப்பூ, அது கட்டுறதுக்கு நூலும் அவங்களே கொடுத்துருவாங்க. இதெல்லாம் தான் இப்போ வாங்கினது. இதில் ஸ்பெஷல் ஐட்டம் என்னென்னா எங்களோட கோழி குஞ்சு தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு கோழி குஞ்சு.
உண்மையான கொஞ்சம் மாதிரி இருக்குல்ல?
ஆமாம், நல்லா நடந்து வருது. கீ கொடுத்தோன்னா இங்கே பாருங்கள், கீ கொடுத்தோன்னா அப்படியே அழகாக நடந்து வருது. இதுதான் எங்கள் இன்பாவுக்கு பிடிச்ச பொருள் இதுதான். இங்கே பாருங்கள், தெரியுதா? ஏன் இப்படி கட்டாக கட்டாகி போகுதுவா?
அதான் தெரியல. அதுக்கப்புறம் ரெக்கார்டிங் ஆகுது.
என்னவா என்ன அவ்வளோதானா?
இதோட சாக்ஸ் போட்டு போட்டு பார்ப்போம். ஷூ ரெண்டும்.
நான் வந்து கோழி குஞ்சு நல்லா இருக்கா பாருங்கள். இது வந்து கீ கொடுத்தா அழகாக ஓடி வரும், டக்கு டக்குன்னு நடந்து.
அந்த வீட்டுல என்ன வாங்கணும்?
ஓகேவா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
ஏழு மணிலேருந்து நான் குளிச்சுட்டு ரெடியாக போயிட்டு
ம் இங்கே திருப்பி போடு.
இல்லை, இதான் பார்த்து செலவு பண்ணாதீங்க.
வாட்டர் காலி ஆயிடுச்சு.
கருப்பு வேணுமா, சிவப்பு வேணுமா?
கூட வேணாமாம்ல? சரி பாருங்க.